வணக்கம் மக்களே. எதேச்சியாக ஜிஹெச் பக்கம் போயிருந்தேங்க. அங்கே நான் கண்ட காட்சி மிகுந்த ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் எனக்கு கொடுத்ததுங்க. எப்படின்னு கேளுங்க. அங்கே வந்து ஒரு குடும்பமே 3 வேளை சாப்பாடு ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், சப்பாத்தி அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா கம்பங்கூழ், கேப்பக்களி இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க காலில் விழுந்து கும்பிடணுன்னு தோணுச்சுங்க எனக்கு. இவ்வளோ நல்ல மனுஷங்க இருக்காங்க அப்படின்றது தோணுச்சு. அவங்கக்கிட்ட சில வார்த்தைகள் கேட்போம் வாங்க.
டெய்லி பார்த்தீங்கன்னா 3 நேரம் சேர்ந்து ஒரு 500 பேருக்கு சாப்பாடு போடுறோம். காத்தால, மத்தியானம், நைட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயின் கம்யூனிட்டி சார்பால் ஸ்பான்சர்ஸ் பண்ணுறாங்க. பியூர் வெஜ் ஃபுட்டு கொடுக்குறோம், ஹோம்லி ஃபுட்டு.
3 வேளையும் கொடுக்குறீங்க?
ஆமாங்க.
ஒரு வேளைக்கு எத்தனை பேர் கொடுப்பீங்க?
ஆவரேஜாக ஒரு நாளுக்கு 3 பேர் நேரம் சேர்த்து 500 பேர் வரும்.
சரி. காலையில் என்ன சாப்பாடு போடுவீங்க?
காத்தால டிஃபனில் பார்த்தீங்கன்னா பொங்கல், இட்லி, உப்புமா, சேமியா, சப்பாத்தி அந்த மாதிரி.
ம்
மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஃபுல் மீல்ஸு.
ம்
நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சப்பாத்தியோ பொங்கலோ சேமியா அந்த மாதிரி ஐட்டமு, டிஃபன் ஐட்டம்.
இப்போ முடிஞ்சிருச்சுன்னா பிஸ்கட்டு கொடுத்து விடுவீங்க போல தெரியுது.
இல்லை, அது எவ்ரி திங் is together.
ஆ ஆ ஆ
ஏன்னா 2000 3000 பேர் இருக்காங்க. அவங்கள போய் அவ்வளோ பேருக்கு நம்ம கொடுக்க முடியாது. நம்மளால் எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு கொடுக்குறோம் நாங்கள்.
உங்களோட சேவை மகத்தான சேவை.
நன்றி.
இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இவ்வளவு பேர் இயலாமையால் வறுமையால் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்ததுங்க. எத்தனையோ கோடி செலவு பண்ணி செம்மொழி பூங்கா அது இதுன்னு பணத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டலில் இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல அரசு மருத்துவமனையில் ஒரு நல்ல குடிநீர் வசதி, ஒரு நல்ல கழிப்பறை வசதி, இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு போடுற மாதிரி இந்த திட்டங்களை பண்ணலான்னு எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் சொல்கிற கருத்து தவறாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா மனசு ரொம்ப வலிச்சிச்சுங்க இன்றைக்கி. நன்றிங்க. பாய்.